புதிய ஒப்பந்தத்தில் உள்ள கட்டுப்பாடுகளை தளர்த்த வேண்டும் என வலியுறுத்தி தென் மாநிலம் முழுவதும் உள்ள LPG கேஸ் டேங்கர் லாரிகள் மேற்கொண்டிருக்கும் வேலைநிறுத்த போராட்டம் இரண்டாவது நாளாக நீடிக்கிறது. இது பற்றிய கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் ராஜா இணைகிறார். ராஜா, விவரங்கள்.
நிச்சயமாக, அதாவது எண்ணெய் நிறுவனங்கள் வெளியிட்டுள்ள புதிய ஒப்பந்தத்தில் உள்ள கட்டுப்பாடுகளை தளர்த்த வேண்டும் என வலியுறுத்தி தென் மாநிலம் முழுவதும் உள்ள LPG கேஸ் டேங்கர் லாரி உரிமையாளர்கள் நேற்று காலை முதல் காலவரையற்ற வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். தென் மாநிலம் முழுவதும் சுமார் 4000க்கும் மேற்பட்ட LPG டேங்கர் லாரிகள் இயக்கப்படாமல் ஆங்காங்கே நிறுத்தப்பட்டுள்ளது. இந்த நிலையில பேச்சுவார்த்தைக்கு வருமாறு IOC, BPC, HPC ஆகிய 3 எண்ணெய் நிறுவனங்கள் லாரி உரிமையாளர் சங்க பிரதிநிதிகளுக்கு அழைப்பு விடுத்திருந்தனர். எண்ணெய் நிறுவனங்கள் உயர் அதிகாரிகள் மற்றும் லாரி உரிமையாளர் சங்க பிரதிநிதிகளிடையே நேற்று மாலை கோவையில் முதல் கட்ட பேச்சுவார்த்தையானது நடைபெற்றது. இந்த பேச்சுவார்த்தையில் சுமூக உடன்பாடு ஏதும் ஏற்படவில்லை. இதனால் இன்று இரண்டாவது நாளாக இந்த LPG டேங்கர் லாரிகள் வேலை நிறுத்த போராட்டமானது தொடர்கிறது. சங்கத்தின் பொதுக்குழு கூட்டமானது ஓரிரு நாட்களில் நாமக்கல்லில் நடைபெற உள்ளது. அதில் அடுத்த கட்டம் குறித்து விவாதித்து முடிவெடுக்கப்பட உள்ளதாகவும் லாரி உரிமையாளர்கள் தெரிவித்துள்ளனர். வேலைநிறுத்த போராட்டம் காரணமாக தென் மாநிலங்கள் முழுவதும் சமையல் எரிவாயு சிலிண்டர் தட்டுப்பாடு ஏற்படும் அபாயமும் ஏற்பட்டுள்ளது.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ராஜா.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.